அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையோடு வருகின்ற பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக அமையப்பெறுகிறதுங்க. இந்த கிரக நிலை மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அவர்களுக்கு குடிகொள்ளலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில உருவாக போகிறது, எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களினுடைய மனமறிந்து செயல்படுவதை எல்லா வகைகள்லேயும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் தெம்பும் உற்சாகமும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மனம் விரும்பிய பொருட்களை வாங்க முடியும். எங்குமே எதுலேயுமே கொஞ்சம் கவனமாயிருங்க. தேவையற்ற வீண் விரயங்கள், மருத்துவ செலவினங்கள் ஏற்படதாங்க செய்யும். அதனால செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக எதிர்ப்புகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக கையாள பாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். பொருளாதார நிலை உயருங்க. எல்லா வகைகள்லையுமே நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடை இருந்தாலும் வெற்றி உண்டாக பெறும். முக்கிய காரியங்களில் இருந்த தடை விலக்க ஆரம்பிக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்களால் ஆதாயமும் செலவுகளும் ஏற்படலாம். ஆடம்பர வசதிகள் பெருகும். நண்பர்களினுடைய ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் உண்டாக பெறலாம். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் விரைவில் நல்ல முடிவுக்கு வந்து சேரும். பிரியமானவர்களுடன் இருந்து வந்த பிணக்குகள் மறையுங்க.
புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவினர்கள் சிலர் உங்களுக்கு உதவிய உதவியை வந்து செய்வாங்க. உதவி செய்ய உங்களை நாடியும் வருவாங்க. தகவல் தொடர்பு சாதனங்கள் மிகுந்த பயணத்தை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்பு வட்டத்தை விரிவடைய செய்யும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படலாம். வரவேண்டிய பணம் உடனடியாக கைக்கு வந்து சேருங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கலாம். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். பெற்றோர்களின் ஆலோசனை பயனுள்ளதாகவே இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. உத்தியோகம் தொடர்பாக நிறைய அலைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலமாக அவர்களினுடைய நன்மதிப்பை பெறுவீங்க. எதையுமே வெல்லக்கூடிய ஆற்றல் இந்த காலத்தில் உங்களுக்கு உருவாக செய்யும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவுங்க. பொருளாதாரம் சொல்லும்படி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகள் வந்து நீங்க பெறும். வீடு வாகனம் தொடர்பான லாபங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனம் விரும்பிய காரியங்களை மட்டும் செய்ய முடியும். திட்டமிட்ட காரியத்தை சிறப்பான முறையில் செய்து முடிக்க முடியும். பொருளாதார நிலையில முன்னேற்றம் காணப்படுங்க. நீங்க சற்றும் எதிர்பாராத வகையில் நல்ல விஷயங்கள் இந்த காலத்துல நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல உள்ளவர்களால சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எதையுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியமும் உங்களுக்கு உண்டாக பெறலாம். நவீன பொருட்கள் சேர்க்கை ஏற்படுங்க. அதே மாதிரி நண்பர்கள் வகையில திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யவும் முடியுங்க. பெரியோர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. அக்கம் பக்கம் உள்ளவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. வண்டி வாகனங்களால செலவினங்கள் அதிகரிக்கலாம். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். நெருங்கிய உறவினர்களோடு மனஸ்தாபங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. புது நபர்களிடம் மிகவும் எச்சரிக்கையுடன் பழக வேண்டியது அவசியமாகிறது. மனதில் இருக்கக்கூடிய விருப்பத்தினை நிறைவேற்ற நல்ல சந்தர்ப்பங்கள் அமைய பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த நெருடல்கள் குறையும். கையில் எடுத்த வேலையை கவனமுடன் செய்ய பாருங்க. பல தடைகளால் முடியாமல் இருந்த சில விஷயங்கள் கூட இப்போது முடிஞ்சிடும். சுற்றி இருக்கிறவங்க உங்கள் உதவியை நாடி வருவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல பதற்ற நிலை காணப்படுங்க.
வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் புரிய வரும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் நீங்கி பார்த்தீங்கன்னா கலகலப்பு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு சுப பலன்கள் உண்டாக பெறும். அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வழி கிடைக்கும். குடும்ப வருமானம் தேவையான அளவுக்கு இருந்தாலும் திட்டமிட்டு செலவு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யம் குறையும். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எல்லா வகைகள்லையுமே நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படதாங்க செய்யும். எதிர்பாராத பண வரவு இருக்கும். பொருளாதார நிலை முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உண்டுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறிது தடைகள் வந்து நீங்கள் பெறலாம். வீடு வாகனம் தொடர்பான செலவினங்கள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி அதிகப்படியான செலவுகளின் காரணமாக பொருளாதார ரீதியாக சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் இக்கட்டான சூழல் நிலவுங்க. ஆடம்பர செலவினங்கள் அதிகரித்து வரும். அதே மாதிரி உடல் நிலையில அதிக கவனம் செலுத்துவதும் முக்கியமான ஒன்று. வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. வழக்கு விவா விவ விவகாரங்கள் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் வம்பு வழக்குகளில் சிக்கி கொள்ளாமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. பழைய வண்டியை மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாக்குங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு இந்த காலத்தில் பெருக ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு உடனடியாக நீங்கிடும். பழைய வீட்டில் இருந்து புது வீட்டிற்கு மாற வேண்டியும் இருக்கலாம். உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகளும் வரலாம். குடும்பத்தினருடன் உல்லாச பயணம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்க துவங்கும். குடும்பத்தில் பல வகைகளில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சிரமம் இன்றி சமாளிக்கவும் முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு இருக்குங்க. அதே மாதிரி தொழில் வியாபார வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பக்தியிலையும் நாட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இந்த கால இறுதியில் பார்த்தீங்கன்னா சின்ன சில்லறை சண்டைகள் உருவாகலாம். ஆனால் பெரிதளவில் பாதிப்பு கிடையாது. மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே தாங்க இருக்கும். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்ற முடியும். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் தற்போது உங்கள் கைக்கு வந்து சேர ஆரம்பிச்சிடும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. சில நேரங்களில் திட்டமிட்டு செயலாற்றுவதில் பின்னடைவு ஏற்படத்தாங்க செய்யும். உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவ்வப்பெயர் நீங்குங்க. மனதில் உற்சாகம் ஏற்படும்படி நிறைய விஷயங்கள் நடைபெறலாம். அதே மாதிரி பகைவர்களால் இருந்து வந்த இடையூறுகளும் மறையும். திடீர் பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மனக்கவலைகள் மறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கூடுமான வரைக்கும் தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. நண்பர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு பக்கபலமாகவே இருப்பாங்க. நெருங்கிய உறவினர்களால் மகிழ்ச்சியும் செலவுகளும் அதிகரிக்க செய்யும். பெற்றோர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறும். வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். புதிய நட்பு வட்டாரம் உருவாக செய்யலாம். ஆன்மீக பெரியவர்களுடனான சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். வண்டி வாகனங்கள் சார்ந்த செலவினங்கள் அதிகரிக்கும். குடியிருக்கக்கூடிய வீட்டில் சில மாற்றங்களை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் பணிகளை கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. தொழில் வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் உங்களுக்கு இருக்க செய்யலாம். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக வாழ்க்கையில் மேன்மையும் சுபிக்ஷமும் உண்டாக பெறும்.